அனைவருக்கும் வணக்கம். நாளை செவ்வாய்க்கிழமை அன்று தேய்பிறை சஷ்டி, மாசி மாதம் தேய்பிறை சஷ்டி. இந்த தேய்பிறை சஷ்டிக்கு விரதம் இருக்கலாமா அப்படின்னு, யாரெல்லாம் விரதம் இருக்கலாம் அப்படின்னு, கடன் தொல்லை இருப்பவர்கள் கட்டாயமாக விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. அதாவது விரதம் இருக்க முடியாதவர்கள் நான் சொல்லலை, முடியும் அப்படி இருப்பவர்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. விரதம் இருக்க முடியாதவர்கள் முருகனை காலை மாலை இரு வேளையும் நீங்கள் கட்டாயமாக வழிபாடு செய்து பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு சரணாகதியை அடைஞ்சிடுங்க. என் கடன் பிரச்சனையை நீ தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்ட்டு நிச்சயமாக உங்களுக்கு கடன் பிரச்சனை எல்லாமே தீர ஆரம்பிக்கும். ஒன்று நகை அடமானத்தில் இருக்கின்றது அப்படின்னா சீக்கிரமாக உங்கள் கைக்கு வரும். அப்படி இல்லை மற்ற யாருக்கிட்டையாவது நீங்கள் வட்டிக்கு வாங்கியிருக்கீங்க அல்லது லோன் போட்டிருக்கிறீங்க அப்படின்னா கூட அதுவும் சீக்கிரம் சரியாக போகும். செவ்வாய்க்கிழமை என்று முருகனுடைய வழிபாடு நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கின்றது. அதில் குறிப்பாக நமக்கு சஷ்டியும் அதில் சேர்ந்து இருக்கின்றது. செவ்வாய் ப்ளஸ் சஷ்டி இந்த இரண்டும் இருப்பதனாலே ரொம்ப விசேஷமானது. சஷ்டி முருகனுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள். அதுவும் தேய்பிறை சஷ்டி வந்து நமக்கு வந்து நோய் நொடியிலிருந்து நம்மளை பாதுகாக்க, கடன் பிரச்சனைலேருந்து நம்மளை மீட்டெடுக்க, நகை அடமானத்தில் இருக்குன்னா அதே மீட்டெடுக்க, குடும்ப பிரச்சனைலேருந்து சரியாக, எல்லாத்துக்குமே இந்த தேய்பிறை சஷ்டி வந்து நமக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். அதே போல் செவ்வாய் தோஷம், ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கின்றது அப்படின்னா திருமணம் சரியாக நடக்காது. ஏன்னா செவ்வாய் தோஷம் இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு பொண்ணோ மாப்பிள்ளையோ சரியாக அமையவே அமையாது. அதற்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் முருகனை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஜாதக அமைப்பு வரும், சீக்கிரமாக திருமணம் நடக்கும். அதே போல் வந்து செவ்வாய் பகவான் நமக்கு ஏதாவது தொந்தரவு என்னென்ன கொடுப்பார் அப்படின்னா, ஒரு சொந்த வீடு சரியாக அமைச்சு தர மாட்டார், ஏதாவது ஒரு வில்லங்கத்தை கொடுத்து வச்சுருவார். அதே போல் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு ஏதாவது ஒரு பிரச்சனை, கடன் தொல்லை அதிகம், குடும்பத்தில் நிம்மதி இல்லாத வாழ்க்கை, ஒரு கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு அதிகமாக இருக்கின்றது அப்படின்னா இந்த செவ்வாய் பகவானோட கிரகம் நம்மளுடைய ஜாதகத்தில் ரொம்ப நீச்சமாக இருக்கும், இல்லை சரியில்லாத இடத்துல இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம முருகனை வழிபாடு செய்யும்போது அந்த செவ்வாய் வந்து சைலண்ட் ஆயிடுவார். அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. முருகனை வந்து யாராலையும் எதுக்க முடியாது இல்லையா? அதனால் அவர் வந்து அமைதியாயிடுவார். நம்ம முருகனுடைய அருளால் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பிரச்சனைலாம் சரியாகும். அதனால தான் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபாடு செய்கிறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கு அதிதேவதை முருகன். அதனால தான் முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை உகந்ததாக இருக்கின்றது. முருகனை மட்டும் நம்ம சரியாக வழிபாடு செஞ்சுட்டே வரோம் செவ்வாய்க்கிழமைனா நமக்கு இத்தனை பிரச்சனையும் சரியாயிடும். அதில் முக்கியமாக இந்த கடன் தொல்லை இருக்கின்றது அப்படின்னா முருகனை வழிபாடு செஞ்சாலே கடன் பிரச்சனை சரியாக போயிடும். நீங்கள் பூஜை அறையில் முருகன்கிட்ட கையேந்தி நில்லுங்க, என்னுடைய கடன் பிரச்சனையை வந்து தீர்த்து வை முருகா, உன்னைத்தான் நம்பியிருக்கிறேன் சொல்லுங்கள்.
கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே சரியாகும். நிறைய பேர் வந்து நினைக்கிறது என்ன அப்படின்னா, முருகன்னா குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்யும்போது குழந்தை சீக்கிரமாக பிறக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் நினைத்து கொண்டே இருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையோ அதை விட 1000 மடங்கு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைக்காக முருகனை வழிபாடு செய்வது கடன் தொல்லை நீங்கும். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நகை அடமானத்தில் இருக்கின்றது, லோன் போய்கிட்டு இருக்குது, இந்த மாதிரிக்கெல்லாம் நம்ம முருகனை வந்து கையேந்தி நிற்கும்போது உன்னை தான் நம்பி இருக்கிறேன் முருகன், நீ தான் எனக்கு வந்து சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது முருகர் வந்து சரி செய்து கொடுப்பார். முருகர் வந்து பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவர் தான் முருகர் கடவுள். நிறைய பேர் வந்து முருகன் வந்து தொழில் வைத்திருப்பவர்கள் சிறப்பாக வழிபாடு செய்வாங்க. எனக்கு தெரிந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குழந்தைக்காக முருகனை வழிபாடு செய்கிறாங்க, திருமணத்திற்காக வழிபாடு செய்கிறாங்க. ஆனால் கடனுக்கு வந்து அந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கின்றது. ஏன்னா தெரியல, நம்ம வந்து எல்லாருமே ஒவ்வொரு சுவாமியும் ஒவ்வொன்றுக்காக வழிபாடு செய்வாங்க. இப்போ முருகர் அப்படின்னாலே சொந்த வீடு, குழந்தை, இதைத்தான் மெயினாக வச்சுக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர கடனுக்கே சிறந்த கடவுள் முருகர் தான் அப்படிங்கிறது வந்து தெரிய மாட்டேங்குது. நம்ம அதிகமாக வந்து பேசுறது வந்து சொந்த வீடு, குழந்தை அப்படிங்கிறத நம்ம பேசிக்கிட்டே இருக்குமே தவிர எல்லாருமே அப்படித்தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முருகர் வந்து கடனுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியவர். நம்பிக்கையுடன் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா கடன் பிரச்சனை தீரும். நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும் அப்படின்னா நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். உங்களுக்கு எப்போ கடன் இருக்கோ அப்போ இருந்து முருகனை வழிபாடு செய்யும்போது அந்த கடனை நீங்கள் கவனிச்சுட்டே வாங்க, அது குறைய ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு தெரியும் முருகர் வந்து கடன் பிரச்சனையை குறைக்கிறார் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாருமே முருகர் பக்தர்கள் தான். அந்த லோன், ஹோம் லோன் இருக்கிறவங்க, பிறகு வந்து நகை அடமானத்தில் இருக்கிறவங்க, அதை விட ரொம்ப முக்கியம் முருகன் கோவிலுக்கு போகணும் பிளான் பண்ணி பைசா இல்லை, கம்மியாக இருக்கே அப்படிங்கிறதுக்காக இது நடந்த உண்மை, எனக்கு தெரிந்தவங்க நடந்த உண்மை. அவங்க வந்து போகலைன்னா ஒரு டேட்டு சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, அந்த டேட்டுக்கு 2 நாளைக்கு முன்னாடி என்கிட்ட சொன்ன வார்த்தை, போக முடியல, பைசா இல்லை, அந்தளவுக்கு இல்லை அப்படின்ட்டு. இருந்த பணம் அவங்க எதுக்கோ செலவு பண்ணிட்டாங்க போல். அதனால் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு அவங்கக்கிட்ட பைசா கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 நாளைக்கு முன்னாடி அவங்க கோவிலுக்கு வந்து போகிறதாக 20 நாளைக்கு முன்னாடி பிளான் பண்ணவங்களுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அந்த பிளானை வந்து சொதப்பிடுச்சு. இல்லை நாங்கள் போகலை அப்படின்ட்டு திருச்செந்தூருக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. அவங்க வீட்டில் வந்து ஃபேமிலி நிறைய பேர், 10-12 பேர் இருப்பாங்க. அத்தனை பேர் போகணும், அவங்க வேன் பிடிச்சு போகணும். பைசா வந்து கிடையாது. ஏதோ ஒரு அவசர செலவுக்கு அவங்க முன்னாடியே வந்து செலவு பண்ணிட்டாங்க. அவங்க ஃபேமிலி மட்டும் போக மாட்டாங்க. அவங்க போனாங்கன்னா அவங்க மாமியார் வரணும்பாங்க, அவங்க மாமியாரோட பொண்ணுங்க வரணும்பாங்க. ஸோ இவங்க வந்து 10-12 டிக்கெட் இருக்கும் மொத்தம் பார்த்தீங்கன்னா இவங்க போகிறதுக்கு இவங்க தான் செலவு பண்ணணும். எங்கே போனோம், ஏன்னா பையன்தானே அந்த வீட்டில் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பையன் செலவு பண்ணணும். அந்த பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, அவங்க பைசா இல்லை, திடீர்னு இதாயிடுச்சு அப்படின்ட்டு.
பிளான் வந்து கொஞ்சம் இதாகிடுக்கு அப்படின்னா அப்படின்னு கூட யாரும் அவங்க மற்றவங்க ஹெல்ப் பண்ணலை. இவங்க வந்துட்டு இவங்க ரொம்ப பக்தர். இவங்க 20 நாளாகவே பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க கிட்டத்தட்ட 3 வாரம் அவங்க வீட்டில் நான்வெஜ் கூட எடுக்கல, திருச்செந்தூருக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ நான்வெஜ் கூட எடுக்காமல் இருக்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் பணம் ஏதோ ஒரு அவசர செலவுக்கு செலவு பண்ணவும் இவங்களால பணம் இல்லை. ஏன்னா இவங்க போகிறாங்கன்னா 20,000 இவங்களுக்கு கட்டாயமாக வேணும். இவங்க போகிறது அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அதில் பிள்ளைங்க நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பிள்ளைங்க கேட்குறதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது இவங்ககிட்ட பைசா இல்லை, போகலை. அந்த 2 நாளைக்கு முன்னாடி போகலைன்னு என்கிட்ட சொன்னாங்க. இல்லை பிளான் சொதப்பிடுச்சு அப்படின்ட்டாங்க என்கிட்ட. நான் கேட்டேன், என்ன திருச்செந்தூருக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சா அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னாங்க. அடுத்த திருச்செந்தூருக்கு போகிற முதல் நாள் மாலை அவங்க என்றைக்கு எந்த டேட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த நேரத்தில் சாயங்காலம் ஒரு 3 மணிக்கு அவங்களுக்கு தேவையான பணம் அவங்கள தேடி வந்துருச்சு. அந்த நாள் காலையில் வரை போகலைன்னு சொன்னவங்க 3 மணிக்கு மேலே கிளம்புறோன்னு சொல்லிட்டாங்க. என்னாச்சு போகலைன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டால், தேவையான பணம் கை கிடச்சிருச்சு, முருகர் கொடுத்துட்டாரு அப்படின்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதில் என்ன மிராக்கள் அப்படின்னா, அவங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க பைசா இல்லைன்னு காரணத்துக்காக மட்டும்தான் இன்னும் ஒரு வாரம் கழித்து போகலாம். அவங்க சொன்ன டேட்டு இருக்குது பார்த்திங்களா, ஒரு டேட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டேட்டுக்காக தான் அவங்க 3 வாரமாக வந்து நான்வெஜ் கூட பிளங்காமல் இருக்கிறாங்க. ஆனால் அந்த டேட்டில் வந்து அவங்களுக்கு பைசா காரணமாக தான் அவங்க போக முடியல, இன்னும் ஒரு வாரம் கழித்து போய்க்கலாம் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஆனால் முருகர் செய்த செயல் என்ன அப்படின்னா, அவங்க எந்த டேட்டு ஃபிக்ஸ் பண்ணாங்களோ அதே டேட்டுக்கு நைட்டு 10:30 போல், 10:30 இருக்கும்னு நினைக்கிறேன், கிளம்பிட்டாங்க. இதில் என்ன அதிசயம் அப்படின்னா, நம்ம ஒன்று நினச்சோம் அப்படின்னா முருகர் செய்து கொடுப்பார். நமக்கு லைட்டாக சோதனை கொடுத்து தேவையானதை கொடுத்துட்டாரு. அவங்களுக்கு ஏதோ ஒரு அவசர செலவுக்கு தான் வச்சுருந்த பைசா செலவு பண்ணிட்டாங்க. ஆனால் பைசா இல்லை. அதே மாதிரி முருகரே அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்தாரு. அவங்களுக்கு தேவையான பணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு யாராவது கொடுக்குறவங்களா இருந்திருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு மூலமாக அவங்க பரட்டிட்டாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. என்ன எப்படின்னு எனக்கு தெரியாது. அவங்கன்னா அவங்களுக்கு வந்து பணம் இருக்குது கிளம்புறோம் அப்படின்னு மட்டும் தான் சொன்னாங்க, எப்படின்னு தெரியாது. நல்லபடியாக போயிட்டு வந்துட்டாங்க. அவங்க சொன்ன டேட்டுக்கு கரெக்டாக போயிட்டு வந்துட்டாங்க. பணம் கரெக்டாக முருகர் கொடுத்துட்டாரு அவங்களுக்கு. இது போன்ற அதிசயங்கள் நிறைய பேருக்கு நிறைய நடந்திருக்குது. நான் நிறைய பார்த்துருக்கிறேன். எனக்கும் அந்த மாதிரி நிறைய நடந்திருக்குது. எனக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பண பிரச்சனைகளை முருகர் எனக்கு உதவி செய்திருக்காரு அப்படிங்கிறத நானும் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு முருகர்கிட்ட கேட்குறோம் அப்படின்னா அவர் கட்டாயமாக நிறைவேற்றி வைப்பார். அதில் முக்கியமாக செவ்வாய்க்கிழமை ரொம்ப பவராக இருக்கும். அதில் சஷ்டி இருக்குன்னா ரொம்ப சிறப்பானது. இப்போ வந்து கடன் இருப்பவர்கள்லாம் தேய்பிறை சஷ்டி வேற இருக்கின்றதுனால செவ்வாய்க்கிழமை காலை எழுந்து குளிச்சுட்டு முருகருக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு விரதம் இருக்க தொடங்குங்க. விரதம் இருக்க முடியல அப்படி இருப்பவர்கள் வந்து ஒரு அரை வயிறு சாப்பிட்டுக்கோங்க. விரதம் இருக்க முடியும் அப்படின்னா பால் பழங்கள் எடுத்துக்கோங்க. மதிய பட்டினியாக இருந்துக்கோங்க. மாலை நேரம் வந்து ஏதாவது சாப்பாடு உங்களால் என்ன முடியுதோ அந்த சாப்பாடு பண்ணலாம். அதாவது சாதம் பருப்பு வைக்கலாம், அப்படி இல்லைன்னா இட்லி கூட வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு லெமன் சாதம் இந்த மாதிரி போட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாதம் ரெடி பண்ணிவிட்டு முருகருக்கு 6 தீபத்தை ஏற்றி வைத்துட்டு வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுடைய கடன் தொல்லை அனைத்துமே தீரும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். கட்டாயமாக முருகர் வந்து எல்லாத்தையும் சரி செய்து கொடுப்பார்.
ஒரு வாரம் தான் வழிபாடு செஞ்சேன் எனக்கு சரியாகலைன்னு நினைக்காதீங்க. ஒரு குறைஞ்சது ஒரு 3-4 வாரம் நீங்கள் வழிபாடு செஞ்சாலே உங்களுக்கான பலன் வந்து நல்லா தெரியும். இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் மற்றும் அனுபவம். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, எனக்கு ஒரு சில பேர் வந்து பழக்கம் இருக்கும் இல்லையா, அவங்க சொல்லியிருப்பாங்க, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். கடனுக்கு முருகன் valipatu செய்யும்போது கடன் தொல்லை முற்றிலுமாக நீங்கும், கட்டாயமாக நீங்கும். 100% எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். என்னுடைய அனுபவமும் சரி, மற்றவர்கள் அனுபவத்தை வைத்து நான் சொல்கிறேன். கட்டாயமாக இந்த கடன் தொல்லை உங்களுக்கு 100% வந்து குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையுடன் இருக்கணும், முருகனை நம்பணும். நம்ம முருகன் நமக்கு சரி பண்ணி தருவார் அப்படிங்கிறத நம்ம உரிமை எடுத்து முருகர்கிட்ட கேட்கும்போது முருகர் வந்து சரி செய்து கொடுப்பாரு. யாரெல்லாம் கடன் இருக்கோ இந்த செவ்வாய்க்கிழமை பயன்படுத்துங்க. சஷ்டியும் ப்ளஸ் இருப்பதனால ரொம்ப சிறப்பாக இருக்கும். வார வார செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்து பாருங்கள். முடியும் அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. முருகர் கோவிலுக்கு போயிட்டு முருகரை கண்குளிராக பார்த்துட்டு வந்தாலே நமக்கு பாதி பிரச்சனை இல்லை, எல்லா பிரச்சனையும் நமக்கு சரியாயிடும். கடன்னா ஒரு மேட்ரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு மனநிலைக்கு வந்துடுவீங்க. ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் உங்களுக்கு தானாக முருகர் கொடுப்பாரு. நம்பிக்கையுடன் இருக்கணும் நம்ம, அதுதான் முக்கியம். முருகரை வந்து நம்பிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து திரும்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம முருகர் நமக்கு இப்படி செஞ்சுட்டார் அப்படி செஞ்சுட்டார் இல்லை, சோதனைகள் கொடுத்தாலும் அதை அவங்க சாதனையாக ஆக்கி தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.